யூகேல மிகப்பெரிய அனர்த்தமாக பதிவு செய்யப்பட்டு ஏராளமான சொத்துக்களை இழப்பதற்கும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இழந்து போவதற்கும் காரணமாக இருந்த பேர்ட் புயலை தொடர்ந்து இன்னும் ஒரு புயல் வரப்போகிறது அப்படின்ற அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நாடு பூராகவும் மின் வெட்டில இருந்து பல போக்குவரத்து தடைகளும் எதிர்நோக்கப்படலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக பிரித்தானியாவில இயங்கி வந்த ஒரு சந்தை மூடப்பட போகிறது அப்படின்ற தகவல் வெளியிடப்படுகிறது. குழந்தைகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற பெற்றோர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக இன்றைய தினம் ஒரு ஜோடி கைது செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தைக்கு அவர்கள் என்ன அநியாயம் செய்தார்கள் அப்படின்ற விடயங்களை வந்து போலீசார் ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கு. பிரித்தானியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான மோதல் தொடர்பான புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய அரசியல்வாதிகள் சில குறிப்பிட்ட மக்கள் இனிமேல் ரஷ்யாவுக்கு நினைத்தாலும் போக முடியாது அப்படின்ற பயண கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட வருடங்களாக இயங்கி வர லண்டனுடைய ஸ்மித்ஃபீல்ட் அப்படின்ற மீட் மார்க்கெட் இனிமேல் மூடப்பட போகிறது அப்படின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. பழைமை வாய்ந்த இந்த சந்தை மூடப்படுவதற்கான காரணம் பராமரிப்பு செலவுகளை இவங்களால கட்டுப்படுத்த முடியல அப்படின்றதோட இந்த சந்தையினுடைய முகவர்கள் அல்லது இந்த சந்தையில் இருக்கிற வியாபாரக்காரர்கள் தனியாக வியாபாரம் செய்ய போகிறார்கள் அப்படின்ற அறிவிப்பு வந்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இந்த சந்தை மூடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்தை மூடுவதானது கிட்டத்தட்ட எண்ணூறு வருட பாரம்பரியத்தை பிரித்தானியா இழக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறது. யூகேயினுடைய அரசாங்கம் மற்றும் கவுன்சில் இணைந்து இந்த சந்தை மூடுவதற்கு எதிரான ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வருவார்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட மக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு மோதல் ஏற்பட்டு கொண்டிருக்கு, அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதன் காரணமாக ரஷ்யா பிரித்தானியா மீது தாக்குதல் நடத்துவதற்காக, அதிலும் குறிப்பாக சைபர் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற அனுமானிப்பு கடந்த சில தினங்களாகவே பேசப்பட்டது. இதற்கு பின்னால் இருக்கிற காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்திய ஒரு ஏவுகணை பிரித்தானியாவினுடைய ஏவுகணை அப்படின்ற காரணத்தினால ரஷ்யாவை தாக்குவதற்காக பிரித்தானியா உதவி செய்கிறது என்ற கோபத்துல ரஷ்யா இப்போது இருக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்தும் ரஷ்யாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில முருகல் நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆரம்ப காலத்திலேயே உக்ரைன் அகதிகளுக்கு பிரித்தானியா புகலிடங்களை வாரி வழங்கி கொண்டிருந்தது. இதுவும் ரஷ்யாவினுடைய ஒரு அதிருப்திக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.
இது இப்படி இருக்கும்போது ரஷ்யா இப்போது பிரித்தானியாவினுடைய மிக முக்கியமான பல அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் உட்பட முப்பது பேருக்கு பயண கட்டுப்பாட்டினை விதித்திருக்கிறது. Yvette Cooper, Rachel Reeves, Angela Rayner போன்ற பிரபலமான அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் உட்பட மேலும் முப்பது பேருக்கு இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இனிமேல் ரஷ்யாவுக்கு வர முடியாது அப்படின்ற ஒரு திட்டவட்டமான விடயத்தை ரஷ்யா சொல்றதோட பிரித்தானியா மீது தனக்கு இருக்கிற அதிருப்தியை இன்னும் தெளிவாகவும் சத்தமாகவும் சொல்லும் ஒரு செயற்பாடாகவே இது இருக்கிறது அப்படின்ற ஒரு பார்வை சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் மத்தியில இருக்கு. யூகே முழுதும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு போன பேர்ட் புயலை தொடர்ந்து கோனால் புயல் அப்படின்ற ஒரு புதிய புயல் மையம் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பேர்ட் புயலை விட அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயலாக இது இருக்கும் அப்படின்றதோட மேலும் இந்த புயல் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. ஏற்கனவே பேர்ட் புயலால இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தது. பத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். பிரித்தானியா முழுவதும் மழை பொழிந்து தள்ளியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கோனால் புயலாலும் எதிர்வரும் நாட்கள்ல பாரிய தாக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் அதிக மழை வீழ்ச்சி பதிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த முறை வடக்கு பகுதி இல்லாமல் தெற்கு பகுதியிலேயும் அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகலாம். இதன் காரணமாக நாடு பூராகவும் மின்வெட்டு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், ஏற்கனவே பேர்ட் புயலின் போதே முன்னூற்று ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட வீடுகளில் மின்தடை ஏற்பட்டிருந்தது. அதே போன்ற பாரிய அளவிலான மின்தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் தேம்ஸ் லிங்க் மற்றும் கேட்விக் லிங்க் போன்ற பல ரயில் சேவைகள் பாதிப்படையலாம் என்கிற ஒரு அனுமானம் இருக்கிறது. ஏற்கனவே லண்டன் டியூப்ஸ்ல நிறைய ரயில் சேவைகள் இந்த புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக தடைப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதே போல நாடளாவிய ரீதியில பல ரயில் சேவைகள் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், விமான சேவைகள் பிரித்தானியாவில குறிப்பாக தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யூகேனுடைய ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு வந்த எமிரேட்ஸ் விமானங்கள் பல தரையிறக்க முடியாமல் மீண்டும் ஒரு டேர்ன் அரவுண்ட் செய்த காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல கடந்த சில நாட்களாகவே வலம் வந்து கொண்டிருந்தது. இந்த புயல் தொடருமாக இருந்தால் பிரித்தானியாவுல மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து பிரச்சனை வருவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய சான் பிரான்சிஸ்கோவில் இரண்டு குண்டு தாக்குதல்களை நடத்திய ஒரு தேடப்பட்டு வரும் தீவிரவாதி கைது செய்யப்பட்டிருப்பது பிரித்தானியாவில் நடைபெற்றிருக்கிறது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீவிரவாதி கைது செய்யப்பட்டிருப்பது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு இரு வேறு இடங்களில் இரண்டு மாத இடைவெளியில் குண்டு தாக்குதல்களை நடத்திய எஃப் பி ஐயினுடைய தேடப்படும் குற்றவாளிகள்ல மிக முக்கியமான இடத்தை பெறும் ஒரு தீவிரவாதி தான் டேனியல் அப்படின்ற தீவிரவாதி என்பது அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ வழங்கிய அறிவிப்பு.
இந்த தாக்குதல்களை நடத்திவிட்டு இருபது வருடங்களாக எஃப்பிஐனுடைய கண்கள்ல மண்ணை தூவிட்டு இந்த தீவிரவாதி தலைமறைவாக இருந்ததாகவும் சர்வதேச ரீதியில பல இடங்கள்ல இவரை பார்த்த சாட்சிகள் இருப்பதாகவும் பிரித்தானியாவில் இவர் வேல்ஸ் நகரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இவருடைய தலைக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர்கள் வரையில நிர்ணயித்திருந்ததாகவும் இவருடைய கைதானது எஃப்பிஐயை யாரும் ஏமாற்ற முடியாது அப்படின்றதை உலகத்துக்கு காட்டுற ஒரு விஷயமா இருக்குன்னு எஃப்பிஐ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறது. மூன்று வயது குழந்தையை மூன்று வருடங்களாகவே கட்டிலினுடைய டிராயரில் வைத்து வளர்த்த ஒரு தாய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யூகேனுடைய செஸ்டர் நகரத்துல இந்த குழந்தையை மீட்டிருப்பதாகவும் இந்த தாயுடன் தொடர்பில் இருந்த இந்த தாயினுடைய பாய் ஃப்ரெண்ட் ஒரு முறை வீட்டுக்கு வந்திருந்த போது இந்த குழந்தை இருப்பதை அவதானித்து சைல்ட் கேருக்கு அறிவித்ததாகவும் அவர்கள் வந்து இந்த குழந்தையை மீட்டெடுத்த போது குழந்தையினுடைய உடல்ல காயங்கள் இருந்ததாகவும் மூன்று ஆண்டுகளாக இந்த குழந்தை கட்டிலினுடைய டிராயரில் வைத்து வளர்க்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குழந்தைக்கு உணவாக வீட்டா பிக்ஸ் அப்படின்ற ஒரு சீரியல் வகை உணவை மாத்திரம் சிரிஞ்ச் மூலம் வழங்கி இருந்ததாகவும் இந்த குழந்தையினுடைய உடலில் ஏற்பட்ட தழும்புகள் காயங்களுக்கு எந்தவித மருந்துகளும் கொடுக்கப்படவில்லை அப்படின்றதும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வருகிறது. இது குறித்து இந்த பெண்ணிடம் விசாரணை செய்த போது தான் கர்ப்பமாக இருந்ததை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உலகத்திற்கு எனக்கு ஒரு குழந்தை இருக்கு அப்படின்ற சொல்ற தைரியம் எனக்கு இருக்கல, அதனால மறைவாக இந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தேன், அதுதான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தாய்க்கு நீதிமன்றம் ஏழு தசம் ஐந்து ஆண்டுகள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. லிவர்பூல் நகரத்துல ஆண் குழந்தையொன்றை தாக்கிய பெற்றோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த குழந்தை நீண்ட காலமாக தாக்கப்பட்டு வந்ததாகவும் பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய போன் காலை தொடர்ந்து போலீசார் விரைந்து சென்று இந்த குழந்தையை மீட்டெடுத்து இந்த தாய் மற்றும் தந்தையை கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தாய் மற்றும் தந்தை இந்தியர்களாக இருக்கலாம் அப்படின்ற முதல் கட்ட விசாரணைகள் என்று தெரிய வர அதே நேரம் இவர்கள் இருவரும் எதிர்வரும் இரண்டு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட மறக்காம இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகள் தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.